சட்டவிரோதமாக கடற்றொழிலில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்வதற்காக முன்னெடுக்கப்பட்ட முயற்சியின் போது இலங்கை கடற்படை சிப்பாய் ஒருவரின் துப்பாக்கி இயங்கியதில் இரு மீனவர்கள் காயமடைந்ததாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். காங்கேசன்துறையை அண்மித்த கடற்பகுதியில் இந்திய மீனவர்கள் சிலர் இன்று அதிகாலை சட்டவிரோதமாக கடற்றொழிலில் ஈடுபட்டிருந்ததை அந்த பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் அவதானித்துள்ளனர். கடற்படையினரின் உத்தரவை பொருட்படுத்தாது இந்திய மீனவர்கள் தொடர்ந்து கடற்றொழிலில் ஈடுபட்டமையினால் கடற்படை சிப்பாய் ஒருவர் குறித்த இந்திய மீனவர்களின் படகில் ஏறியுள்ளார். அதன்போது ஏற்பட்ட அமைதியின்மையை அடுத்து குறித்த கடற்படை சிப்பாயின் துப்பாக்கி சுயமாக இயங்கியதில் இரு மீனவர்கள் காயமடைந்ததாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இதனையடுத்து காயமடைந்த இந்திய மீனவர்கள் உட்பட மொத்தமாக 13 பேர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு காங்கேசன்துறை துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் காங்கேசன்துறை காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து காயமடைந்த மீனவர்கள் இருவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதனிடையே எஞ்சிய 11 மீனவர்களும் தற்போது கடற்படையினரின் பொறுப்பில் உள்ளதாகவும் அவர்களை காவல்துறையினரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் மீனவர்களின் உடல்நிலை ஆபத்தான நிலையில் இல்லை என யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். இதேவேளை கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இரணைத்தீவை அண்மித்த கடற்பகுதியில் 34 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைதான மீனவர்கள் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.